اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أم سلمة رضي الله تعالى عنها أنها قالت: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ما من مسلم يصيبه مصيبة فيقول: ما أمر أمره الله، إنا لله وإنا إليه راجعون، اللهم أجرني في مصيبتي وأخلف لي خيرا منها، إلى آخره. وقال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு துன்பம் நேரக்கூடிய சமயங்களில் அல்லது நோயிலிருந்து அகப்பட்டுக் கொண்டு ஒரு இறப்புகளோ துன்பங்களோ ஏற்படக்கூடிய சமயங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்கக்கூடிய இந்த பாடம். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிமுக்கு ஏதேனும் துன்பம் நேரும் போது அவர் அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு ஏற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹுவிற்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள் என்றும், அல்லாஹும்ம முஜுஸ்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா, இறைவா, எனக்கு ஏற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக என்று கூறினால் அதற்கு ஈடாக அதைவிட சிறந்ததை அவருக்கு அல்லாஹ் வழங்கலாம், வழங்காமல் இருப்பதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக இதை சொன்னாங்க உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
இந்த ஹதீஸை சொல்வதற்கு உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அனுபவபூர்வமாக அனுபவித்திருக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, ஹிஜ்ரத் செய்த கூட்டங்களில் இவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அபூ சலமா என்பதாக தங்களுடைய கணவர் இருந்தார். இவர்கள் இரு நபர்களும் தான் ஹிஜ்ரத் செய்ததில் முதல் கூட்டத்திலேயே இவர்கள் வந்திருந்தாங்க. இவங்க தங்களுடைய ஒரே ஒரு குழந்தை, மூணு நபர் வர்றாங்க. பிரியத்தில் அன்பில் பார்த்தால் கணவன் மனைவிக்குரிய அன்புகளுக்கு இவர்களை உதாரணமாக சொல்லும் அளவிற்கு அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த மக்காவிலும் சரி, மதீனாவில் சென்ற பொழுதும் சரி, இவருடைய வாழ்க்கைகள் அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா சிறப்பாக அமைத்து வைத்திருந்தார். கணவன் மனைவியுடைய இரு நபர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு சங்கடங்களோ எந்த ஒரு மனக்கசப்புகளோ ஏற்பட்டதில்லை, எக்காரணத்தை கொண்டும் எப்பொழுதுமே. அவ்வளவு ஒரு அந்யோன்யமா இருப்பாங்க. தன்னுடைய கணவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைகளில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால், அபூ சலமா அவர்கள் உட்கார்ந்திருக்காங்கன்னா என்னத்தை சொல்றாங்களோ, ஒரு செய்தியை சொன்னால் அந்த செய்தியை உடனடியாக வந்து வீட்டில் வந்து சொல்லி விடுவார்கள். அப்ப இதே செய்தியை வந்து அபூ சலமா அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் வந்து சொல்கின்றார்கள். இன்னைக்கு ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்பம் ஏற்பட்டால், ஒரு துக்கம் ஏற்பட்டால் இது போல சொல்லணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம உஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா என்று துஆவை ஓத சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஓதினா நமக்கு இதை விட சிறந்த ஒன்று கிடைக்குமா? எதை இழந்தோமோ இழந்ததை விட சிறந்த ஒன்று நமக்கு கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லி நாங்க சொன்னோன்னே இது இவங்க மனசுல ஏற்றிக்கொண்டார்கள், துஆக்கள் செய்தார்கள். அப்ப இவருடைய கணவர் இறந்து விடுகின்றார். மதீனாவில் இருக்கக்கூடிய சமயத்தில், மதீனாவுடைய ஹிஜ்ரத்துடைய அந்த சமயங்களில் கணவன் இறந்து விடுகின்றார். உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார்கள், அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார்கள். இவர்கள் ஓதக்கூடிய ஒன்றின் காரணமாக அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். என்னன்னு தெரியுமா? அவர்களுக்கு இத்தாவுடைய காலங்கள் எல்லாம் கழிந்ததற்கு பின்பு இவர்களை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கேட்டு ஆள் அனுப்பி வைக்கின்றார்கள். எப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம்! சாதாரணமாக இருந்த தன்னுடைய கணவன் மீது அந்த அளவிற்கு பிரியமாக பாசமாக இருந்தவர்கள் கணவன் இறந்து விட்டார்கள். அப்ப இந்த துஆவை மட்டும் அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். எதை இழந்தார்களோ அந்த கணவனை விட சிறந்த ஒரு கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா கணவராக அமைத்து வைத்தார். உம்மஹாத்துல் முஃமினீன் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் பேரெடுத்தார். இப்ப பெண் கேட்டு அனுப்பும் பொழுது, திருமணம் முடித்துக் கொள்வதற்கு அனுமதி கேட்கும் பொழுது, அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லியிருக்காங்க, நான் ரசூலுல்லாஹி திருமணம் முடித்துக் கொள்வதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்குது, அதை கண்டுதான் நான் பயப்படுறேன். ரசூலுல்லாஹி முன்னாடி நான் இருப்பதற்கு ரெண்டு விஷயங்கள், அதை கொண்டுதான் நான் பயப்படுகின்றேன் என்றார்கள். என்ன அப்படின்னு கேட்டேன், ஒன்று, எனக்கு ஒரு குழந்தை ஒன்று இருக்கு, சலமாவுடைய குழந்தை ஒன்று இருக்கின்றது, அதனுடைய பாதுகாப்பை பற்றி நான் பயப்படுகின்றேன். இரண்டாவது, நான் கொஞ்சம் கோபக்காரர், ரோசக்காரர். எது கேட்டாலும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், சிலரை பார்த்தோம்னா டக்குன்னு கோவப்படுவாங்க. ஏதாச்சும் ஒன்று செய்யும்போது அவர்களுக்கு சரியில்லை என்பதால் அதை கண்டு அவர்கள் வேதப்படுவார்கள். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நான் இப்படி செய்து விடுவேனோ என்பதற்காக நான் பயப்படுறேன் அப்படின்னா. அப்ப உடனே ரசூலுல்லாஹி துஆ செஞ்சாங்க, உன்னுடைய குழந்தையுடைய பொறுப்பை அல்லாஹ் பார்த்துக் கொள்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தையை விட்டு வான்னு சொல்ல, அதுதான் நம்ம விளங்குறது, அந்த இடத்த விளங்கிடக்கூடாது. ரசூலுல்லாஹி உன் குழந்தையை விட்டு வா, அல்லாஹ் பார்த்துக்குவான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கேட்கல. ஏன்னா இன்னைக்கு தவறான முறைகள்னா ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிறாங்க இந்த விஷயங்களை. அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வார் என்றால் எல்லா பாதுகாப்பும் உனக்கு இருக்கும், உன்னுடைய பாதுகாப்பு உட்பட எல்லாவற்றையும் உன்னுடைய குழந்தை கொண்டான் நான் சேர்த்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுதான் அவருடையது. இரண்டாவதாக துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த உம்மு சலமாவுடைய அந்த குரோதத்தை, அந்த அவர்கள் ஏற்படக்கூடிய அந்த டென்ஷனை வந்து போக்கி வைப்பாயாக என்பதாக பிரார்த்தனை செய்தார்கள் ரசூலுல்லாஹி. துஆ செய்த உடனே அதுக்கு பின்னாடி அந்த துஆவுடைய ஒரு பரக்கத்து, அதற்கு பின்னால் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி துஆ செய்ததற்கு பின்னால் இருந்து எனக்கு எந்த சமயத்திலையும் அது போல கோபங்கள் வந்தது கிடையாது.
அந்த உலகத்தில் நான் முன்னாடி இருந்தது, டென்ஷன்ல இருந்தது, எல்லாம் இருந்தது இருக்குது. எந்த ஒன்று ரசூலுல்லாஹினுடைய திருமணத்திற்கு பின்னால், திருமணத்தை முடித்ததற்கு பின்னால் எனக்கு எந்த ஒன்றும் வந்ததே கிடையாது. அதனால் எனக்கு எப்போதெல்லாம் துன்பங்கள் ஏற்படுகின்றதோ அப்பொழுது நான் இந்த துஆக்களை ஓதிக்கொண்டே இருப்பேன். இந்த துஆவினுடைய மகிமையினால்தான், இதன் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவராக அமைத்துக் கொடுத்தார் என்பதாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அடிக்கொருக்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸை தான் இப்பொழுது நமக்கு இதில் சுட்டி காட்டுகின்றார்கள். நமக்கு அல்லாஹு தஆலா எந்த துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், இடுக்கண்கள் எப்பொழுதெல்லாம் ஏற்படுகின்றதோ அதற்கு அல்லாஹு தஆலா அதை விட சிறந்த ஒன்றை நமக்கு ஆக்கி தந்த அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான.